நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே சப் இன்ஸ்பெக்டர் போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெறும் மாணவிகளிடம் செல்போனில் ஆபாசமாக பேசிக்கொண்டு ஆபாச படங்களை அனுப்பி துன்புறுத்திய நபரை திருவெறும்பூர் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. மயிலாடுதுறையைச் சேர்ந்த பெண் ஒருவர் திருவெறும்பூர் பகுதியில் அரசு போட்டித் தேர்வு எழுதுவதற்காக பயிற்சி வழங்கக்கூடிய தனியார் பயிற்சி மையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் தேர்விற்கு திருவெறும்பூர் அருகே உள்ள வேங்கூர் பகுதியில் தங்கி படித்து வந்திருக்கார். இந்த நிலையில் அவரது செல்போனுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிமுகம் இல்லாத செல்போன் அழைப்புகள் வந்துள்ளது. அதனை ஆன் செய்து பேசிய போது எதிர்முனையில் பேசி அறிமுகம் இல்லாத நபர் ஆபாசமாக பேசியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து மதுவினா அவரது எண்ணை பிளாக் செய்த நிலையில் வாட்ஸ்அப் காலில் வந்து ஆபாசமாக பேசியதோடு ஆபாச படங்களையும் அவர்களுக்கு அனுப்பியிருக்காரு. தொடர்ந்து மாணவிக்கு தொந்தரவு கொடுத்தது தொடர்பாக அவர் திருவெறும்பூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் திருவெறும்பூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த நபரை தேடி வந்திருக்காங்க. இந்த நிலையில் நேற்று வேங்கூர் பகுதியில் மாணவியை தேடிக்கொண்டு அந்த நபர் வந்துள்ளார். அப்படி வந்தவர் அங்கு ரோந்து பணியில் வந்த போலீசாரை கண்டதும் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த பகுதியில் உள்ள கொண்டான் வாய்க்காலில் பாலத்தில் இருந்து குதித்துள்ளார். அதில் அவரது இடது கால் முறிந்துள்ளது. பின்னர் அந்த நபரை போலீசார் பிடி விசாரணை செய்துள்ளனர். அப்போது போலீசாரிடம் பிடிபட்ட அந்த நபர் நாமக்கல் மாவட்டம் தாளையூர் மாங்குடிப்பட்டியைச் சேர்ந்த செங்கோட்டையன் மகன் சித்தன், வயது நாற்பத்தி எட்டு என்பது தெரிய வந்திருக்கு. மேலும் அவரிடம் முறையாக போலீசார் விசாரித்த போது தினமும் தனக்கு தோன்றிய செல்போன் எண்ணிற்கு போன் செய்வதாகவும், அப்படி போன் செய்யும் போது எதிர்முனையில் பெண்கள் பேசினால் அந்த பெண்களிடம் ஆபாசமாக பேசுவதோடு அந்த பெண்களை உறவுக்கு அழைப்பதாகவும், மேலும் அந்த பெண்களுக்கு ஆபாச குறுஞ்செய்தி மற்றும் படங்களை அனுப்புவதாகவும் இது வாடிக்கையாகவே கொண்டு வந்ததும் தெரிய வந்திருக்கு. அதேபோல்தான் அந்த மாணவிக்கு அனுப்பியது தெரிய வந்துள்ளது. அதன் அடிப்படையில் அந்த நபர் மீது திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. அத்துடன் கால் முறிவு ஏற்பட்டதால் அந்த நபரை திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காகவும் சேர்த்திருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.